திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலூர்வரும் சீர்வலசி குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை நினைந்து போற்றி Times of Galaxy YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த பதிவில் நாம் திருமண பொருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நட்சத்திர பொருத்தம். திருமண பொருத்தங்களில் பல பொருத்தங்கள் பார்க்கப்பட்டாலும் கூட அடிப்படையாக மிக முக்கியமானதாக நட்சத்திர பொருத்தம் பார்க்கப்படுகிறது. சந்திரனை அடிப்படையாக கொண்டு பார்க்கப்படுகின்ற இந்த நட்சத்திர பொருத்தம் வாழ்க்கையை இனிமையாக நகர்வதற்கு உதவியாக இருக்கும். நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொன்னால் மீதி எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் மனது ஒத்துப்போகாமல் இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த ஜோதிட பதிவில் நாம் மூலம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் எவை, பொருந்தாத நட்சத்திரங்கள் எவை என்பதை தான் பார்க்க போகிறோம். மூலம் என்ற நட்சத்திரத்தின் யோனி பெண் நாய், நாடி தட்சிண நாடி, கணம் ராட்சச கணம். மூலத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், மிருகசேஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள். பொருந்தாத நட்சத்திரங்களும் உண்டு. மூலத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் எவை என்று கேட்டால் அஸ்வினி, மகம், ரேவதி, கேட்டை, ஆயில்யம். அதாவது அஸ்வினி, மகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரங்களும் மூலத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள். இவை மட்டுமில்லாமல் மூலத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு முகூர்த்த நாளை, திருமண நாளை குறிக்கும் போது அன்றைய தினத்தில் நடப்பில் உள்ள நட்சத்திரம் மூலத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரமாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய நட்சத்திரமாக இருந்தால் வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகவே மூலத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு முகூர்த்த நாளை குறிக்கும் போது அன்றைய நாளில் ரோகிணி, அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் நடப்பில் இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி பொதுவான செய்திதான். திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது என்றைக்கும் முழுமையாக பார்ப்பது தான் நல்லது. திருமண பொருத்தத்தை பார்ப்பதற்கு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி முழுமையாக திருமண பொருத்தத்தை பார்த்த பிறகு திருமண நாளையும் சரியாக தேர்வு செய்து திருமணத்தை நடத்திவிட்டால் அந்த திருமண வாழ்க்கை மிக நன்றாக அமையும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள Times Of Galaxy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.